பயிர் பயிர் உற்பத்தி திறன்ல தமிழ்நாடு பெற்றுள்ள இடங்களை சொல்லணும்னா சிறு தானியங்கள், கேழ்வரகு, எள் மற்றும் துவரையில் முதலிடம், மக்காச்சோளம், மொத்த எண்ணெய் வித்துக்கள் மற்றும் கரும்புல இரண்டாவது இடம், குறுதானியங்கள் மற்றும் நிலக்கடையில மூன்றாவது இடம். இப்படி வளர்ச்சி அதிகரிக்க வேண்டும்னு தான் கலைஞருடைய அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தை செயல்படுத்தணும். நகரங்கள் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமமும் அதுக்கு இணையான வளர்ச்சி அடையணும்னு அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை இணைச்சி மொத்தம் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிராம ஊராட்சிகளையும் இதில் செயல்படுத்தப்பட்டு வருது. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற திட்டத்தை கடந்த ஆண்டு செயல்படுத்தணும். தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் விளைவிக்கிறத ஊக்கப்படுத்த அதற்காக இந்த திட்டத்தில் இருபது லட்சம் விவசாயிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு வேஷம் போடுகிற போலி விவசாயிகள் நாங்கள் கிடையாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா முதல் ஆளா துணை நிற்கிறவங்க நாங்க. கடந்த நான்கு ஆண்டுகள்ல விவசாயிகளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி ரூபாய் நிவாரணமாக வழங்கி இருக்கிறோம். பயிர் காப்பீட்டு திட்டத்தில் முப்பத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ரூபாயை இழப்பீட்டு தொகையாக வழங்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஏராளமான சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் சுருக்கமாக சொல்லணும்னா, மதுரை மதுரை மல்லிக்கான இயக்கம், பலா இயக்கம், முருங்கை இயக்கம், தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம், பனை மேம்பாட்டு இயக்கம், தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடி தொகுப்பு, கருவேப்பிலை தொகுப்பு, தென்னை தேர்வாடல் நோய் மீட்பு திட்டம், மிளகாய் மண்டலம்னு ஏராளமான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்திட்டு வரோம். அதோட வேளாண் இயந்திரங்கள் வாங்க மானியம், வேளாண் வாடகை மையங்கள் அமைக்க மானியம், உழவர் செயலில் இ வாடகை சேவைன்னு நம்ம அரசோட முன்னெடுப்புகளையும் திட்டங்களையும் பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். இந்த வரிசையில் உழைப்புக்கான பயனை உழவர்களை பெறணும்னு தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டு கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரழிக்கப்பட்ட நூற்றி இருபத்தி ஐந்து உழவர் சந்தைகளை புதுப்பிச்சு பதினான்கு உழவர் சந்தைகளையும் நாம் உருவாக்கி இருக்கிறோம்.
இந்த Erode மாவட்ட வேளாண் பெருங்குடி மக்களுடைய நன்மைக்காக சில முக்கியமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் சொல்லணும்னா, Erode ல மஞ்சள் ஆராய்ச்சி மையம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டை விட இருபத்தையாயிரம் ஏக்கர் கூடுதலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தோட்டக்கலை பயிர்களில் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த மேற்கு மண்டல மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அத்திக்கடவு அவிநாசி திட்டமும் தொடங்கி வைக்கப்பட்டு Erode, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி நாற்பத்தைந்து ஏரிகள் மற்றும் குளங்கள் வளம் பெற்றிருக்கு. கடைமடைக்கும் பாசன நீர் கிடைக்க வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு தேவையான புனரமைப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பவானி ஆற்றில் எட்டு தடுப்பணைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கீழ்பவானி திட்ட பிரதான கால்வாய்கள் ஐநூத்தி பதினாலு கோடி ரூபாயில புனரமைக்கப்பட்டு வருது. எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது விவசாயிகளுக்கு இலவச வேளாண் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. பவானி சாகர்ல உத்தமர் தியாகி ஐயா ஈஸ்வரன் அவர்களுக்கு திருவுருவச் சிலை மற்றும் அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் இருந்த முதியோர் ஓய்வூதிய தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம். அதுல இந்த மாவட்டத்தில் மட்டும் ஆறு கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாய் ஐந்தாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவ்வளவும் Erode மாவட்ட விவசாய மக்களுக்காக செஞ்சிருக்கிறோம். இனியும் செஞ்சு தர இருக்கிறோம். அந்த வரிசையில தான் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வேளாண் விளைபொருட்களுடைய உற்பத்தியை அதிகரி அதிகரிப்பதற்கான எல்லா தகவல்களையும் நீங்க இங்க தெரிஞ்சுக்கலாம். உழவு தொழிலுக்கும் வேளாண்மை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து தரப்பினரும் நாம எல்லாரும் ஒன்றிணைந்து ஊக்கமளிக்கணும்னு இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கிறேன். இப்படியான பயனுள்ள நிகழ்வுகள் எல்லா மண்டங்களையும் தொடர்ந்து நடத்தப்படணும்னு வேளாண் உழவர் நலத்துறையை நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல விவசாயிகளும் பொதுமக்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். உழவு என்பது தொழில் மட்டுமல்ல, அது நம்முடைய மண், நம்முடைய பண்பாடு. நிலத்தை ஐந்திணையாக பிரித்து வாழ்வியல் வகுத்த இனம் நம்முடைய தமிழினம். அந்த நிலத்தை எல்லா வகையிலும் நாம் பலப்படுத்தி உயர்த்தணும். பலமான நிலங்களையும் பயிர்களுக்கு நடுவே களைகள் முளைக்கும் என்பது விவசாயிகளுடைய இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட களையாக தான் கடந்த அதிமுக ஆட்சி இருந்துச்சு. எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்ச ஆட்சி அது.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க எப்படியெல்லாம் போராடுனீங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு. கடந்த ஆட்சியில விவசாயிகளுடைய தற்கொலை அதிகமாச்சு. உழவர்களுடைய உரிமையை பறிக்க முயன்ற மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில வெயில்லையும் மழையிலையும் விவசாயிகளை போராடி அடக்குமுறையை எதிர்கொண்டப்போ கூச்சமே இல்லாம அந்த சட்டங்களை ஆதரிச்சு பேசி பச்சை துரோகம் செஞ்சவங்க தான் அவங்க. அதனால தான் நீங்க தோக்கடிச்சீங்க. வேளாண் பெருங்குடி மக்களான உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அது போன்ற களைகள் நாட்டிலிருந்து மொத்தமாக களையப்படணும். உழவர் பெருங்குடி மக்களான உங்களுக்கு இன்னும் பல திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சியில வர இருக்கு. மீண்டும் நம்ம Dravida model two point O ஆட்சிதான் அமையும். அதுக்கு உழவர்களை காக்கக்கூடிய இந்த அரசுக்கு உழவர் பெருமக்கள் அனைவரும் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய அளவில் முன்மாதிரியாக திகழ்கிறது தமிழ்நாடு அரசு. அதன் பணிகளும் பயன்களும் தமிழ்நாட்டின் கடைக்கோடி வரை சென்று சேர்ந்திட வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயணித்து வருகிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தற்போது erode மாவட்டத்தில் நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி